ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு நண்டு ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். வாங்க போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு பத்து மிளகாய் போல் எடுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ நண்டு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல உங்கள் அளவுகளை மாற்றிக்கோங்க. நம்ம வறுத்த மிளகா இருக்குல்ல, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு போல் பல் போல் தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ப பல் போல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய், இதெல்லாம் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதோட நண்டையும் நான் க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது அகெயின் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு அதில் ஒரு மூணு தக்காளி போல் நான் கட் பண்ணி சேர்க்காம கையில் பிசைஞ்சு சேர்த்துருக்கேன். அதுக்கு மாதிரி போடும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அதோட தக்காளி வதங்க கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, அதை நம்ம அதில் உள்ளே சேர்த்துக்கலாம். விழுது சேர்த்துட்டு அதோட தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நான் இப்போ சேர்த்து ஊற்றிக்கிறேன். தண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் இது கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை இதில் சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான சூப்பர் டேஸ்டியான நண்டு மசாலா நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. உங்கள் யாருக்கெல்லாம் நான்வெஜ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் சளி பிடிக்குதோ அப்போல்லாம் நமக்கு உடனே ஞாபகம் வர்றது நண்டு தான். நண்டு சூப்பு வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு பர்சனலாக அது பிடிக்காதுன்றதுனால நான் நண்டு கிரேவி ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் நண்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இந்த கிரேவியை நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை தயிர் சாதம், ரச சாதம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ப நம்ம மிளகா அரைச்சி சேர்க்கறதுனால நமக்கு நல்லா நேச்சுரல் கலர் கிடைக்கும், நல்லா ரெட்டிஷாக வரும். அதனால தான் நான் உங்களை மிளகா அரைச்சி சேர்த்துக்க சொல்கிறேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் விட்டு நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெய் மேலே வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை த போட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பரான நண்டு கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி non veg videos and veg video எது வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு செஞ்சு அப்லோட் பண்ணுறோம். இந்த மாதிரி கிரேவி உங்களுக்கு செஞ்சு சாப்பிடும்போது நம்ம நண்டு அந்த சூப்பு ஒருவேளை நம்ம ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நண்டு கிரேவிக்கு நீங்கள் கொஞ்சம் பெரிய நண்டாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன நண்டாக இருந்தீங்க அப்படின்னா அதில் இருக்க சதை கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சாப்பிட சில பேர் தெரியாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பெருசாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க கூட ஈஸியாக எடுத்து சாப்பிட முடியும். நான் எடுத்து உங்கள்கிட்ட பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டெக்ஸ்சர் எல்லாமே அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே அப்படின்னு. எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் ஆஹா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸை உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.